Hello friends, welcome to kadala kadai. இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது உலகின் மிக அழகான ஏரியும் ஒரு அதிசயமான சம்பவம் நிகழும் ஏரியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன அதிசயம் அப்படின்னா, அந்த ஏரியில் அந்த ஏரி இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பெண் இறந்து போனால் அந்த ஏரியினுடைய நீர் சிகப்பு வண்ணத்தில் மாறிடும். பாதி நீர் சிகப்பு வண்ணத்தில் மாறிடும். அதே போல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் இறந்து போனால் அந்த ஏரியில் இருக்கக்கூடிய முழுமையான நீருமே சிகப்பு வண்ணத்துக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய, அதற்கான காரணம் என்ன என்று ஒரு அற்புத காதல் கதையோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான அழகான ஏரியை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அந்த ஏரி எந்த நாட்டில் இருக்கு, எந்த பகுதியில் இருக்கு என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள இந்த காணொலியை நீங்க முழுமையாக பாருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் கடலைக்கடை சேனலை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்க. நீங்க பார்க்கும் பொழுது இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பட்டன் தட்டி ஒரு லைக்கும் போட்டுருங்க. இந்த கடலைக்கடை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அந்த அதிசய ஏரியை பற்றிய முழுமையான தகவலை இப்ப பார்க்கலாம்.
திரித்ரிவா ஏரி லேக் ட்ரீட்ரிவா. ட்ரிட்ரிவா ஏரி என்பது மடகாஸ்கர் நாட்டில் உள்ள ஒரு பெரிய எரிமலை பள்ளத்தில் உருவான ஏரியாகும். உலகின் மிக அழகான ஏரிகளில் இதுவும் ஒன்று. இந்த ஏர் ஆண்ட்ராய்கிபா ஏரிக்கு அப்பால் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் ஆன்சிராபே நகரில் அமைந்துள்ளது. இந்த ஏரி அடர்ந்த பைன்காடுகளால் சூழப்பட்டுள்ளது மற்றும் பிரமிக்க வைக்கும் பசுமையான நீரைக் கொண்டுள்ளது. ட்ரிட்ரிவா ஏரி ரோமியோ ஜூலியட் கதையைப் போன்ற ஒரு புராண கதையையும் கொண்டுள்ளது. இது ராபெனியோம்பி மற்றும் ராவோலஹாண்டாவின் கதையைச் சொல்கிறது. காதலர்கள் இவர்கள் இருவரும் தங்கள் காதலுக்கு தடை ஏற்பட்டதால் இந்த ஏரியில் தற்கொலை செய்து கொண்டார்கள். மன்னர் ஆண்ட்ரியாம்போனிமெரினாவின் ஆட்சிக் காலத்தில் இந்த சம்பவம் நடந்ததாகவும், அவர்களிடம் உண்மையான ஆழ்ந்த அன்பு காதல் இருந்த போதிலும் அவர்கள் வெவ்வேறு சமூக பின்னணிகளைச் சேர்ந்தவர்களாக இருந்தனர். ஒருவர் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர், மற்றொருவர் ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவர்களின் குடும்பங்களும் அவர்கள் சார்ந்திருந்த சமூகமும் அவர்கள் திருமண பந்தம் மூலம் இணைவதை எதிர்த்தனர். அவர்கள் ஒருவரையொருவர் மிகவும் நேசித்தார்கள். ஃபேட்டினோ இஸ்ரஹானா என்ற மலகாசி சொற்றொடரில் பிரதிபலிக்கும் வகையில் மரணம் மட்டுமே அவர்களை பிரிக்க முடியும் என்று அவர்கள் முடிவு செய்தனர். அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் கிராம மக்களின் அழுத்தத்தை தாங்க முடியாமல் அவர்கள் தங்களை ஒரு துணியில் போர்த்திக் கொண்டு என்றென்றும் ஒன்றாக இணைந்திருக்க ஏரியில் குதித்து தங்கள் உயிரை நீத்தனர். அவர்களின் தற்கொலைக்குப் பிறகு அவர்களின் ஆன்மாக்கள் இந்த ஏரியின் அருகே உள்ள ஒரு பாறையில் வளரும் ஒரு மரத்தின் பின்னிப் பிணைந்த தண்டுகளில் இணைந்ததாக கூறப்படுகிறது. மரங்கள் வெட்டப்பட்டால் இரத்தம் பாய்ந்து வரும் என புராணக் கதைகள் கூறுகின்றன. இதனால் இந்த ஏரி புனிதமாக மாறிவிட்டது. அதன் வடிவம் மடகாஸ்கர் நாட்டின் வடிவையே ஒத்திருக்கிறது.
புராணத்தின்படி நாட்டில் ஒரு பெரிய நிகழ்வு நிகழும்போது இந்த ஏரி சிகப்பு நிறமாக மாறிவிடும் என கூறப்படுகிறது. ரவோலஹந்தாவின் சொந்த ஊரில் ஒரு இளம்பெண் இறக்கும் போதெல்லாம் இந்த ஏரியின் நீர் பாதி சிவப்பு நிறமாக மாறும் எனவும், ரபெனியோம்பியின் கிராமத்தில் ஒரு இளைஞன் இறந்தால் இந்த முழு ஏரியின் நீரும் சிவப்பு நிறமாக மாறிவிடுமாம். அன்சிராபேவின் தென்மேற்கில் அமைந்துள்ள இந்த ஏரி நகரத்திலிருந்து மேற்கே சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் பெட்டாஃபோ சாலையோரம் உள்ளது. ஏரியைச் சுற்றி நடக்க சுமார் 20 நிமிடங்கள் ஆகும். இந்த ஏரி ட்ரிட்ரிவா மலையின் உச்சியில் அமைந்துள்ள பெலாசாவோவின் கம்யூனுக்கு அருகில் உள்ளது. இது 160 மீட்டர் ஆழமும் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 2000 மீட்டர் உயரமும் 4 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது ஆகும்.
இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த புகைப்படங்கள் தான் மடகாஸ்கர் நாட்டில் ஆன்சிராபே நகரில் இருக்கக்கூடிய ட்ரிட்டிவா ஏரியாகும். இந்த ஏரியின் புகைப்படங்கள் பல்வேறு கோணங்களில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுதே தெரிகிறது, இது கழுகு பார்வையில் எடுக்கப்பட்ட புகைப்படமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து 2000 மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஏரியினுடைய பல்வேறு அழகிய புகைப்படங்களை தான் இப்பொழுது பார்க்கிறீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் செக்ஷனிலே பதிவிடுங்கள். தொடர்ந்து கடல் கடை சேனலை பின்பற்றி வாருங்கள். வாருங்கள், மற்றொரு காணொலியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.